KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை. ஓகேயா? @nchakkar39 போட்டிருக்கு. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களோட இன்டர்வியூஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குது, ஆனால் நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து உயிரோடு இருக்கிறவங்களை பற்றி மட்டும் பேசுங்க, இறந்தவங்களை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று உங்களை கேட்குறேன். அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து ஒரு சாவித்திரிமா, சிவாஜி அங்கிள், ஆர் சரோஜாமா இப்போ ரீசெண்டாக இருந்தாங்க. இவங்களை பற்றிலாம் நம்ம பேசலைன்னா நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. ஓ, நீங்கள் பேசி தான் மற்றவங்களுக்கு தெரியணுமா, இல்லைன்னா தெரியாதான்னு கேட்காதீங்க. நிறைய பேர் பேசுகிறாங்க. பட் இருந்தாலும் கூடவே பழகுன நான் பேசும்போது அதில் வந்து எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்களோட அந்த அளவுக்கு நான் பழகியிருக்கேன். எனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த நடிகர் சங்கத்திலேயே வந்து லைப்ரரியில் வந்து லைனாக இந்த மாதிரி பேசி வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஸோ that புதுசாக வரக்கூடிய யங் ஆர்டிஸ்ட் வந்து இதெல்லாம் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் பண்ண நல்லதையும் சொல்கிறோம், அவங்க பண்ண தப்பையும் சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி உண்மையிலேயே சொல்கிறேங்க, இண்டஸ்ட்ரியில் வந்து எவ்வளோ பேர் வந்து ஓஹோன்னு சம்பாரித்தாங்க. ஆனால் 2 பேர் மட்டும் தான் சம்பாதித்த அவ்வளோ பணத்தையும் இழந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அந்த 2 நடிகைகள், ஒன்று சாவித்திரிமா, இன்னொன்று காஞ்சனாக்கா. சாவித்திரிமா அதாவது வைர ஒட்டியானத்தில் இருந்து, வைர வளையல்ல இருந்து, தங்க கொலுசுலேருந்து, லெஃப்ட் ஹேண்ட் பிளைமோத் டிரைவ் பண்ணுறதுலேருந்து ஓஹோன்னு வாழ்ந்த ஒரு மகாலட்சுமி மாதிரி ஒரு நடிகை. ஆனால் அவங்க சரியாக கேர்ஃபுல்லாக இல்லாததுனால வாழ்க்கையில் சாகும்போது ஒன்றுமே இல்லாமல் அவங்க வந்து ஒரு துயரத்தில் போய் இறந்தாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அது தெரிஞ்சதுனால தான் இன்றைக்கி பல நடிகைகள் கரெக்டாக வந்து ஆடிட்டர்கிட்ட பேசி, ஃபைனான்ஸ் கண்ட்ரோல்கிட்ட பேசி பணத்தெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. இவ்வளோ தெரிஞ்ச நானே நிறைய சேர்த்துக்காமல் போயிட்டேனே. ஏன்னா எல்லாமே அந்தந்த நேரத்தில் நம்ம ரொம்ப சின்னவங்களாக இருந்தோம், விஷயம் தெரியல. ஸோ அட்லீஸ்ட் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி காஞ்சனாக்கா லைஃப்பில் அவங்களுடைய சொந்த தாய் தகப்பனே அவங்கள வாழ விடாமல் அவங்க மேலே கேஸு மேலே கேஸு மேலே கேஸு போட்டு அவங்களுடைய அழகுக்கும் அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவங்க நடித்த நடிப்புக்கும் அவங்க ஒரு மகாராணி மாதிரி வாழ வேண்டியவங்க. உண்மையிலேயே ஒரு பட்டத்து ராணி தான். ஆனால் கடைசியில் அவங்க வந்து அவங்களுடைய தொல்லை தாங்காமல் எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு கோயிலில் அடைக்கலமாகி கடைசியில் வந்து அட்லீஸ்ட் அந்த சொத்தெல்லாம் எடுத்து அவங்க வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொடுத்தாங்க. இன்னும் கூட அவங்க மேலே ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. இப்போது அவங்க மேலே அவங்க பிரதர் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அந்த பிரதரோ அந்த தாய் தப்பனோ ஒரு நயா பைசா சம்பாதிக்கல, சம்பாரிச்சதெல்லாம் அக்கா. ஆனால் இன்றளவும் அவங்க வாழ்க்கை எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 வருஷமாக கோர்ட்டில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இதெல்லாம் வந்து அடுத்த வரக்கூடிய ஒரு தலைமுறைகள், not only cinema artist, cinema ஆர்டிஸ்ட்டுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை நினைக்காதீங்க. நம்முடைய சாதாரண குடும்பத்துலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்குது. So it's an awareness. So நான் கண்டிப்பாக தொடர்ந்து பேசுவேன். ராக்கி அஃபிஷியல் அப்படிங்கிறவங்க வந்து எனக்கு குட்டி பத்மினிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி அது பல முறை பல பேட்டியில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ கடைசியாக ஒரு முறை சொல்லிடுறேன். என்னென்னா, அந்த டைமில் நாட்டிய பேரொளி பத்மினி பாப்புலராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் குமாரி பத்மினின்னு வேற ஒரு நடிகை வந்தாங்க. ஏபி நாகராஜன் அவருடைய படத்துலலாம் நடிச்சிருப்பாங்க. நானும் இருந்தேன். ஸோ 3 பத்மினி அந்த டைமில் வந்து பாப்புலராக இருந்தோம். அதில் ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருந்தது வந்து பப்பிமா, அதாவது பத்மினிக்காவும் குழந்தைங்களில் நானும். ஸோ 2 பேருக்குமே வந்து நிறைய படங்கள் இருந்தது. அப்போ தினத்தந்தியில் அதிவீர பாண்டியன்னு ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, இந்த 2 பேருக்கும் எழுதும்போது வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக என்னை குட்டி பத்மினின்னும் அவங்கள நாட்டிய பேரொளி பத்மினின்னு எழுத ஆரம்பித்தார். அது அப்படியே தேங்காய் சீனிவாசன், டன்னால் தங்கவேலு, அந்த மாதிரி எனக்கும் வந்து குட்டி பத்மினி நின்று போயிடுச்சு. நளினி கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க வந்து உஷாநந்தினி பற்றி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நானும் உஷாநந்தியும் ஒரு படம் ஆக்ட் பண்ணியிருக்கோங்க. எனக்கு எந்த படம்னு பண்ண தேடி எடுக்கணும், இல்லை என்னுடைய விக்கிபீடியாவில் போய் பார்க்கணும். இன்ஃபேக்ட் அவங்களுடைய பொண்ணும் என் பொண்ணும் வந்து சர்ச் பார்க்கில் ஒன்றா படித்தாங்க. ஸோ உஷாக்காவை வந்து நான் நிறைய அந்த தடவை வந்து பார்த்தேன். அவங்க ட்ராப் பண்ண வரும்போதெல்லாம் நானும் ட்ராப் பண்ண வருவேன். ஸோ 2 பேரும் பேசுவோம். அப்புறம் நடிகர் சங்கத்தில் ஓட்டு போட வரும்போது அவங்க நம்பரை நான் தான் அவங்க எல்லாருக்கும் கொடுத்து அவங்கள வரவழைச்சி ஓட்டும் போட வச்சோம். வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க, போகவே இல்லை. ஸோ பல வருடங்கள் ஓடி போயிடுச்சு. கண்டிப்பாக அவங்கள பற்றி பேசுகிறேன். கிட்டிஸ் கிச்சன் அப்படிங்கிறவங்க வந்து என்னை ரொம்ப பாராட்டியிருக்காங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க பாப்பிமா, நாங்களாம் உங்களை ஃபாலோ பண்ணுறோம், நீங்கள் மனசில் பட்டதை பேசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயேப்பா நான் யார் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்களாம் கவலைப்படுறதே இல்லை. ஏன்னா see that is the difference between a surrendered soul. நம்ம கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிடும்போது அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கவலை கூட நமக்கு வராது. இந்த பாரு, நான் உன்னுடைய தோழி, உங்ககிட்ட சரண்டர் ஆகிட்டேன், என்னை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய வேலை, என் கிருஷ்ணனுடைய வேலை அப்படி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். பரிமளா, நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க 44 வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து தப்பு இல்லை, ஆனால் 22 வயசு கேப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு. But I don't know. See, இந்த பாருங்கள், அவங்க வந்து கல்யாணம் பண்ணும்போது சைராபானு திலீப் குமார் வந்து சைராபானு உச்சத்தில் இருக்காங்க. அவங்க எப்படி தமிழில் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு யங்காக வந்து டாப்பாக இருந்தாங்களோ அந்த மாதிரி இவங்க டாப்பில் இருந்தாங்க. எல்லா ஹீரோஸ் கூடயும் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவரை போய் கல்யாணம் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. அங்கே தாங்க நமக்கு வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறது, அவர் தான் கல்யாணம் பண்ணணுங்கிறது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய கர்மா அது. ஸோ அவரை கல்யாணம் பண்ணி அவர் கூட கடைசி வரைக்கும் வாழ்ந்தாங்க. இன்னொருத்தர் கூட கேட்டிருக்காரு, ஆர்யா அவர்களுடைய மனைவி கூட திலீப்குமார் அவர்களுடைய சொந்தக்காரர் தானே. திலீப்குமாருக்குல்ல சைராபான் அவர்களுக்கு, சைராபான் அவர்களுடைய அண்ணனோட மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். Madhumathi, thank you so much. யூடியூப்பை திறந்தாலும் நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது, அதுக்கு நடுவில் நீங்கள் வந்து பாசிட்டிவாக பேசுகிறது ரொம்ப இதமாக இருக்குன்னு போட்டிருக்கீங்க. Thank you so much. தொடர்ந்து கேளுங்க, நல்ல விஷயங்களே கேளுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கேட்டு நல்ல பாடல்களை கேட்டு நல்ல புக்ஸை படிக்கும்போது நம்மளையும் அறியாமல் நம்ம வாழ்க்கை நல்லதை நோக்கி அடியெடுத்து வைக்கும். சந்திரமுருகன் அப்படிங்கிறவர் வந்து என்னோடய வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், ஆனால் இந்த வீடியோவில் நான் ரொம்ப 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஐயா ரொம்ப நன்றி. ஆனால் என் வெயிட் மிஷினை நான் இன்னொரு 5 கிலோ வெயிட் கூட போட்ட மாதிரி தான் காமிக்கிது. ஸ்வீட்டி லவ்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுடைய மெம்பர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கங்கனா ராணோட்டுடைய எபிசோடில் பணம் இருந்தால் எதுலேருந்து வேணாலும் தப்பிடலாம், எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It might be true, பணம் இருந்தால் எதுலேருந்து தப்பிச்சிடலாம். ஆனால் மேலே கடவுள்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அவர்களுடைய மரணமாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும். எதுக்கு வந்து ஔவையார் வந்து சொன்னாங்க, முதுமை ரொம்ப கொடுமை அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே வந்து முதுமை அடையும் போது நீங்கள் செய்த தவறுக்கெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதிலிருந்து உங்களால் தப்பிக்கவே முடியாது. மகாலட்சுமி, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அப்போ பெற்றோருடைய விருப்பத்தை மீறி வெளியே வந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேர் பெற முடியும் அப்படின்னு போட்டிருக்கீங்க. பெற்றோர்கிட்ட மட்டும் இருந்து இல்லைம்மா, பேசிக்காகவே இன்றைக்கி ஒரு பெண் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் நடக்கும். ஏன்னா என்ன தான் வந்து நம்ம வந்து படிப்பு இருந்தாலும் அழகு இருந்தாலும் டேலண்ட் இருந்தாலும் எல்லாராலையும் வந்துடவே முடியாது. இன்ஃபேக்ட் வந்து ஒரு இப்போ பாம்பேயை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ ஒரு ஷாருக் கான் அவருடைய மகளாக இருக்கும்போது கொஞ்சம் லைஃப் வந்து ஈஸியாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து படங்கள் தானே தேடி வரலாம். ஆனால் அதுவே வந்து படத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டம். லக்ஷ்மி கிருஷ்ணன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. இந்த கலிகாலத்தில் எப்படி பழத்தெல்லாம் வந்து அடித்து பழிக்க வைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் வாழ்க்கையும் இருக்குது. டெஃபினட்டாக ஏமாத்துகிற புருஷங்கள் வந்து நிறைய இருக்காங்க. ஆனால் அதே சமயம் நம்ம நிறைய பேப்பரில் படிக்கிறது, டிவியில் பார்க்குறத பார்த்தா ஏமாத்துகிற பெண்களும் நிறைய இருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து சரிக்கு சரியாக தான் இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல, எப்போவுமே வந்து இன்னோசண்ட்டாக இருக்கிறவங்க தான் மாட்டிக்கிட்டு ரொம்ப வேதனை அனுபவிக்கிறாங்க. பேரே ரொம்ப வந்து வினோதமாக இருக்குது. அட் ராவணனின் காதலி அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னப்பா இப்படி ஒரு பேர்? ஓகே, ராவணனுக்கு காதலி இருந்தாங்களான்னு தெரில எனக்கு. எனிஹவ், உங்களுடைய வீடியோ பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. தேங்க்யூடா கண்ணா, thank you so much. Priya Deenadayal, நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க, போட்மேன் யமுனா தாஸ் வந்து பிருந்தாவனத்தில் அன்னதானம் பண்ணுறார், நித்திய அன்னதானம் பண்ணுறார். அதில் எப்படி நாம் வந்து கை கோத்து ஹெல்ப் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. அவருடைய அந்த ஜிபே நம்பரை நான் இதில் போடுறேன், நீங்கள் டைரெக்டாக பண்ணுங்கள். ஆனால் அவருக்கு வந்து ஹிந்தி தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஒருவேளை உங்களை கம்யூனிகேட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் எங்கள் மித்ராலயா ட்ரஸ்ட்டுக்கும் நீங்கள் அனுப்பலாம். நான் அதை அவருக்கு உடனே அமுச்சு வச்சுருவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கள் மூலியமாகவும் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. உங்களுக்கு எது இஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே பண்ணலாம். ஆனால் நீங்கள் பணம் அமுச்சிட்டு எனக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா நான் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன், இந்த மாதிரி உங்கள் பணம் வந்து இன்னார் வந்து உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவேன். பா, அழகான பேர் அழகம்மை. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகியிருக்கீங்க அண்டு நான் பேசுகிறது ரொம்ப பாசிட்டிவிட்டியோடு இருக்குது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு போட்டிருக்கீங்க. Thank you Kanna, thank you so much. ஒவ்வொரு தினமும் ஒரு பாடம் கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப உண்மை. என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியுமே புதுசு புதுசாக நானும் கற்றுக்கிறேன். எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ அடிகள், எவ்வளோ தொந்தரவு. நம்ம நினைக்கிறோம் ஓகேப்பா நம்ம ரிட்டையர் ஆகிடலான்னு, சான்ஸே இல்லை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து வாழ்க்கையில் ஏதோ ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணணுன்னா ஒன்லி கடவுள், அவருடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹோப்பும் ஃபேத்தும் இல்லைன்னா நம்மளால் நிம்மதியாக வாழவே முடியாது. சரி, இன்றைக்கி நிறைய நேரம் கமெண்ட்ஸ் ரிப்ளை கொடுத்தாச்சு. அண்டு சில பேருக்கு வந்து மனசில் படலாம். அதில் ஒருத்தங்க ஒரு லேடி கூட கொடுத்துருக்காங்க, வந்து சச்சுமா பற்றி பேசும்போது நீங்கள் வந்து நிறைய பேரை பற்றி வந்து அவங்களுடைய அந்தரங்க விஷயங்கள்லாம் பேசியிருக்கீங்கன்னு. ஒன்றே ஒன்று இங்கே நான் எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிறேன், அந்தரங்க விஷயங்கள் எதையுமே ஒரு தப்பான விஷயமாவோ இல்லை அடுத்தவங்க மாதிரி ஒரு கேவலமாகவோ அவங்களை இழுத்து போட்டு நான் பேசலை. வாழ்க்கையில் அவங்களுக்கும் வந்து சில விஷயங்களை அவங்களும் தவறி இருக்காங்க, இல்லை அவங்க வாழ்க்கையில் ஒரு நெருடல் இருந்திருக்கு, அதையெல்லாம் தாண்டி அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல விரும்பினே தவிர, சில பேர் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், சில பேருக்கு அது நெகட்டிவாக இருக்கலாம். அப்படி நான் பேசுகிறது நெகட்டிவ்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட் பண்ணிக்கிறேன். Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.